உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயக பெருமான் பெண் வடிவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலையா பெருமாள் கோயிலில் காட்சி தருகிறார். இவருக்கு புடவைதான் அணிவிக்கப்படுகிறது. கணேசாயினி என்ற திருநாமத்துடன் இவர் அருள் புரிகின்றார். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷம் பஞ்சாங்க குறிப்பும் என்ற இந்த பதிவிலே இன்றைய நாள் 29/11/2024, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் கார்த்திகை 14வது நாள், சுபமுகூர்த்த தினம். சுபங்களை செய்வது நல்லது. சிவராத்திரி. ஸ்ரீ வில்லுபுத்தார் பெரியாழ்வார் புறப்பாடு. திருவிடமருதூர் பிரகத் குஜாம்பிகை பவன். திருமாலிசோலை கள்ளழகர் கோயிலிலே சுந்தரவல்லி புறப்பாடு. மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 12:15 1:15 வரை, 4:30 மாலை பொழுதிலே 5 மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. இன்றைய திதி திரியோதசி காலை 9:28 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி காலை 11:32 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சமன் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மாதங்களிலே மார்கழி ஏன் உயர்ந்தது? மார்கழி ஸ்பெஷல். மார்கழி மாத பூஜை ஆரம்பம். திருமாலே தனக்கு கணவராய் அமைய வேண்டும் என்று முடிவு செய்த ஆண்டாள் மார்கழி மாதத்தில்தான் விரதத்தை பாவை நோன்பு என்ற பகுதியிலே ஆரம்பித்து வைத்தார். இதற்காக அவள் அதிகாலையில் துயில் எழுந்து தோழியரையும் அழைத்து கொண்டு நீராடச் சென்றார். தான் பிறந்த ஸ்ரீ வில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் தன்னை கோபிகாகவும் பாவனை செய்து கண்ணனின் இல்லத்திற்கு சென்று அவனை வணங்கி வந்தார். மாதத்தின் ஆரம்பத்தில் நெய், பால் முதலிய உணவு வகைகளை தவிர்க்கும் வகையிலே இந்த விரதம் அமைந்தது. இந்த விரதத்தை இப்போதும் கன்னி பெண்கள் அனுஷ்டிக்கலாம். காலை 4:30 மணிக்கே நீராடி திரு பாவை பாடலை 3 முறை படிக்க வேண்டும். உதாரணமாக மார்கழி முதல் தேதி என்று மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளிலே பாடலை துவங்க வேண்டும். மார்கழியிலே 29 நாட்களே இருப்பதால் கடைசி நாளில் கடைசி 2 பாடல்களை 3 முறை பாட வேண்டும். இத்துடன் தினமும் வாரணமாயிரம் பகுதியிலே இருந்து வாரணமாயிரம் சூழ வலம் வந்து மத்தளம் கொட்ட வரி சங்கம் நின்றூத உள்ளிட்ட பிடித்தமான பாடல்களை பாட வேண்டும். விரத நாட்களில் நெய், பால் சேர்த்த உணவு வகைகளை உண்ணக்கூடாது. மற்ற எளிய வகை உணவுகளை சாப்பிடலாம். ஆண்டாள் பெருமாள் படம் வைத்து உதிரி பூவை தூவி காலையிலும் மாலையிலும் வழிபட வேண்டும். இவ்வாறு செய்வதால் ஆண்டாள் மனம் மகிழ்ந்து சிறந்த கணவனை தர அருள் செய்வார். திருமண தடைகளும் நீங்கும். மார்கழி மாதத்தில் எல்லா கோயில்களும் அதிகாலையிலே பூஜை நடக்கும். கோயில்களில் மட்டுமின்றி வீட்டையும் சுத்தம் செய்து காலையிலே எளிய பூஜை ஒன்றை பெண்கள் செய்யலாம். திருமணமான பெண்கள் இதை செய்தால் மாங்கல்ய பலம் கூடும். திரு விளக்கேற்றி நம் இஷ்ட தெய்வங்களுக்கு பூச்சரம் அணிவித்து அல்லது உதிரி பூக்களை தூவி அந்த தெய்வங்களை குறித்த பாடல்களை பாடவே. சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், சுண்டல் முதலியனவை செய்வதற்கு எளியவையே. கற்கண்டு சாதம் அமுதம் போல் இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவார். கன்னி பெண்கள் மட்டும் நெய் பால் சேர்த்த உணவை சேர்க்கக்கூடாது. நெய் சேர்க்காத சர்க்கரை பொங்கல், கல்கண்டு சாதம் முதலியவற்றை நெய்வேத்தியம் செய்யலாம். திரு பாவை பிறந்த கதை. கலியுகத்திலே ஸ்ரீ வில்லுப்புத்தூரில் பிறந்த ஆண்டாள் மனிதர்கள் யாரையும் நான் மணக்க மாட்டேன், பெருமாளையே மணப்பேன் என்ற லட்சிய சபதம் கொண்டார். கிருஷ்ணவதார காலத்திலே ஆயர்பாடி கோபியர்கள் கண்ணனை அடைய மேற்கொண்ட பாவை நோன்பை மேற்கொண்டார். ஸ்ரீ வில்லுபுத்தூரில் இருந்த பெருமாளின் சன்னதிக்கு சென்று அவருடைய முகத்தை பார்க்க வெக்கப்பட்டு கையில் இருந்த பாஞ்சான் எனும் சங்கை பார்த்து மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளிலே என துவங்கி வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை என முடி 30 பாடல்கள் பாடினார். அதுவே திருப்பாவை ஆயிற்று. திரு என்றால் மரியாதைக்கு உரிய என பொருள். பாவை என்றால் பெண். நமது வணக்கத்துக்குரிய பெண் தெய்வமாய் ஆண்டாள் பாடியதால் இது திருவாவை ஆயிற்று. முதல் பாடல் திருவாவையின் நோக்கத்தை சுருக்கமாய் எடுத்து சொல்கிறது. 2 முதல் 3 அல்லது 5 பாடல்கள் பாற்கடலிலே பள்ளி கொள்ளும் பரந்தாமனின் சிறப்புகளை சொல்லுகிறது. 6 முதல் 15 பாடல்கள் ஆழ்வார்களுக்கு ஒப்பான அடியாளர்கள் தோழியர்களாக கற்பனை செய்து அவர்களை எழுப்பிக் கொண்டு கோயிலுக்கு செல்வதை எடுத்து சொல்கிறது. இந்த பாடல்களில் மார்கழி மாதத்தில் காலை நேர பணிகளில் அக்காலத்தில் எப்படி இருந்தன என்பதை தெரிந்து கொள்ளலாம். கடைசி 15 பாடல் தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறு பெருமாளை கெஞ்சும் ஆண்டாளின் மனநிலை புரைகிறது. வைகறை மார்கழி. மனிதர்களுக்கு ஒரு ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாளாகும். இந்த ஒரு நாளின் வைகறை பொழுதாக மார்கழி அமைகிறது. உடல் சுறுசுறுப்பும் உள்ள தெளிவும் நிறைந்த வைகறை காலை வழிபாடு எப்பொழுதும் சிறந்தது. எனவே வைகறை பொழுதுதான் மார்கழி தேவர்கள் வழிபடுவதற்கு மிக பொருத்தமான மாதம் என்பது இந்த மாதத்தின் சிறப்பு. ஸ்ரீ கிருஷ்ண பகவான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று பகவத்கீதையிலே அருளினார். காலம் ஒரு கடவுள், காலமாக இருப்பவனும் கடவுள். இவர்களுக்கு இன்னது இப்போது நடக்கும் என்ற காலங்களை நிர்ணயித்து விதிப்பவனும் கடவுள். எல்லா காலங்களிலும் விளங்குகின்ற ஸ்ரீ கிருஷ்ணன் மாதங்களில் நான் மார்கழி என்றார். இவரது திருவாய்மொழி மார்கழியின் சிறப்புகளை உயர்த்தி பேசுகின்ற திருவாசகமாய் அமைந்துவிட்டது. இந்த மாதத்தின் மற்றொரு சிறப்பு மார்க சீர்ஷம் என்ற தொடர் மார்கழி என்று மாறியது. மாரத் சீர்ஷம் என்றால் தலையாய மார்க்கம். இதன் வேறு பெயர் தனூர் மாதம். வைத்திய நூல்கள் மார்கழியை பீடை மாதம் என்று வழங்குகின்றன. மார்கழியின் பனி குளிச்சு சிலருக்கு நோய் துன்பங்களை தரலாம். எனவே இது பீடை மாதமாகலாம். அகப்புற பீடைகளை பக்தி பணியால் அறவே ஒழித்து தூய்மையாய் பொருத்தப்படும் மாதம் மார்கழி. பீடு என்றால் பெருமை என்றார். 12 மாதங்களில் மிக பெருமையை உடையது பீடை மாதம் என்று மற்றொரு பொருளும் கூறலாம். பல காரணங்களால் மார்கழி பெருமையுடைய மாதமாக மாறியது. மார்கழி வந்தாலே எல்லா மகளிருக்கும் மகிழ்ச்சி பொங்குகிறது. விடிய காலையிலே எழுகின்றன, குளிரிலே மன உறுதியுடன் நீராடுகின்றன, பனி தலையிலே படிய வீட்டையும் முற்றத்தையும் பெருக்கி தூய்மைப்படுத்துகின்றனர், சாணத்தால் முற்றத்தை பெருகுகின்றனர், தெருவெங்கும் கோலம் இடுகின்றனர், செம்மண்ணை பூசி அலங்கரிக்கின்றனர்.
கோலத்தின் நடுவே ஒரு பிடி சாணத்தை வைத்து அதிலே பூசணி பூ அல்லது அருகம்புல்லை சூட்டுகின்றனர், விளக்கு ஏற்றுகின்றனர். எல்லா முற்றங்களிலும் வீடுகளிலும் லட்சுமி கரமாக பொழிகின்றன. பூசணி பூவின் மஞ்சள் நிறமும் மங்களத்தின் சின்னம். சாணத்திலே பூசணி பூ என்ன காரணம்? பூவுக்கு ஆதாரம் சாணமா இல்லையா? ஒரு பிடி சாணத்தில் பிள்ளையாரை பிடிக்கின்றார்கள். பூக்கின்ற போது காய்க்கின்ற பூசணி பூவை வழிபடுகின்ற போது அருளின் பிள்ளையாரின் திருமுடி மேல் சூட்டுகின்றனர். பிள்ளையார் அனைவருக்கும் அருள்வதற்கு பிரசன்னமாகிறார். கோலத்தின் வெண்மை பிரம்மன், சாணத்தின் பசுமை விஷ்ணு, செம்மண்ணின் செம்மை சிவன். முற்றத்தில் உள்ள வண்ணங்கள் மூன்றும் மும்மூர்த்திகளை நினைவுபடுத்துகின்றன. எங்கும் பக்தி, எதிலும் தெய்வீகம். இவை அனைத்தும் மார்கழி மாதத்தின் சிறப்புகள். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட அந்த தலைப்பு ஒன்பதாவது பாவம், தந்தையாருடைய பாவம், தந்தையாருடைய மரணத்தை சுட்டிக்காட்டுகின்ற பாவம். இது தொடர் நிலையிலே இருப்பதால் லக்னத்தில் செவ்வாய், ஏழில் சூரியன் என்று பாவர்கள் பார்வை பெற்றிருக்க ஜாதகருக்கும் தந்தைக்கும் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். ஒன்பதில் சனி நிற்க 1 4 7 10 என்று சொல்லப்படுகின்ற கேந்திரத்திலே செவ்வாய் நிற்க தந்தைக்கு கண்டம் ஏற்படும். சூரிய செவ்வாய் எட்டாம் அதிபர் கூடி எட்டில் நிற்க தந்தைக்கு பல பிரச்சனைகள் உண்டாகும். ஒன்பதாம் அதிபர் சூரியன் சனி கூடி நிற்க தந்தை உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ஒன்பதிலே ராகு நின்று ஒன்பதாம் அதிபர் பாவரோடு கூடி இருக்க தந்தை உயிருக்கு ஆபத்து, தந்தை உயிருக்கு ஆபத்து என்ற நிலையை உருவாக்கும் இந்த சேர்க்கை. புதன் தீய கிரகங்களோடு கூடி ஒன்பதிலே நிற்க தந்தை உயிருக்கு ஆபத்து, தந்தை உயிருக்கு ஆபத்து என்ற நிலையை இது சுட்டி காட்டுகிறது. ஒன்பதாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க ஆன்மீகத்தில் நாட்டம் வரும், ஆன்மீகத்திலே நாட்டம் வருகின்ற ஒரு அமைப்பாக இது கருதப்படுகிறது. கோவில் கட்டுதல், தர்ம கர்த்தாவாக செயல்படுதல், அமைப்பை வைத்து செயல்படுதல். ஒன்பதாம் அதிபர் பலம் பெற்றிருக்க இந்த அமைப்பு நிறைய பேருக்கு ஏற்படும். அதனால் ஜாதகம் பார்க்க வருகின்றவர்கள் கேட்கின்ற ஒரு முக்கியமான கேள்வியை, நான் கோவில் கட்டுவேனா என்று பார்க்கும்பொழுது அந்த கோயிலுக்கு தர்ம கர்த்தாவாக நான் செயல்படுவேனா என்பதற்கு ஒன்பதாம் அதிபர் பலம் பெற்றிருந்தால் அவருடைய கனவு நனவாகும். லக்னத்தில் கேது, கேது உச்சம், இரண்டில் கேது, கடவுள் பக்தியாய் இருப்பார். தந்தை பூர்வீக சொத்து, யாருக்கு தந்தையினுடைய பூர்வீக சொத்து கிடைக்கும்? ஒன்பதாம் அதிபர் பாவர் நிற்கக்கூடாது, பூர்வீக சொத்து கிடைக்கும், அவர் பலம் பெற வேண்டும். ஒன்பதாம் அதிபர் பலம் பெற்றாலே பூர்வீக சொத்து ஜாதகருக்கு கிடைத்துவிடும். ஒன்பதாவது வீட்டை பாவர் பார்க்கக்கூடாது, அப்படி இருந்தால் சொத்து கிடைப்பது என்பது சந்தேகமே.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட பரிகார சிறுகுறிப்பு. சனி ஏழரை சேர்க்கை மூட்டை பணத்தை அள்ள போகும் 6 ராசிகள். நவ கிரகங்களின் நீதிமானாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலங்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர். தற்பொழுது கும்பராசியிலே சனி பகவான் பயணித்து வருகின்றார். சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி ராசி பெயர்ச்சி ஆவார். சுக்கிர பகவான் டிசம்பர் 28ஆம் தேதி இரவு 11:48 மணிக்கு கும்பராசியிலே பிரவேசமாகிறார். இதன் காரணமாக சனி சுக்கிரனின் சேர்க்கை நடப்பதால் இந்த கலவை குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறுகின்றனர். அது யார் யார் என்பதை நாம் இப்பொழுது இந்த பதிவிலே காணலாம். முதலிலே mesham. பங்கு சந்தையில் முதலீடு செய்தவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார். உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்கும். உங்கள் குடும்பத்துடன் பழகும் வாய்ப்பு கிடைக்கும். இந்த காலகட்டத்திலே நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். அடுத்தது ரிஷபராசி. புத்தாண்டிலே அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் இந்த நேரத்தில் ஒரு புதிய வேலை வாய்ப்பையும் பெறலாம். அல்லது ஏற்கனவே உள்ள வேலை பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முழு ஆதரவு கிடைக்கும். அடுத்தது mithunam. mithunam அதிர்ஷ்டத்தின் முழுமையான ஆதரவு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாணவர்களுடைய படிப்பிலே வெற்றி பெறலாம். பணியிடத்தில் உங்களுக்கு பெரிய பொறுப்பு கிடைக்கலாம். பழைய முதலீட்டில் இருந்து திடீரென்று பெரிய லாபத்தை பெறலாம். நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். அடுத்தது thulam. மாணவர்கள் போட்டித் தேர்விலே வெற்றி பெறுவார்கள். உயர் கல்வியிலே வெற்றி பெறலாம். உங்களது தந்தையின் சொத்தில் இருந்து சில பெரிய நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்திலே கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு சாதகமானதாய் இருக்கும். புதிய வேலைகள் கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நன்மை கிடைக்கும். makaram. தொழிலிலே முன்னேற புதிய வாய்ப்புகள் அளிக்கும். மகிழ்ச்சி மற்றும் வசதிகள் அதிகரிக்கும். புதிய வழிகளில் வருமானம் அதிகரிக்கும். இதனால் வங்கி இருப்பு அதிகரிக்கும். நிதி ஆதாயம் காரணமாக பண பற்றாக்குறை நீங்கும். உங்களின் செலவு குறையாவிட்டாலும் நீங்கள் முன்பை விட அதிக பணத்தை சேமிக்க முடியும். kumbam. பொன்னான காலத்தை கொண்டு வரும். உங்களின் தொழில் சார்ந்த புதிய உறவுகள் உருவாகி வியாபாரம் விரிவடை. திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் திருமணம் நடக்கும்.
பொருளாதார நிலை வலுவடைந்து வருமானம் அதிகரிக்கும். இப்படி இந்த கோச்சார பலாபலன்களை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். சொல்லப்பட்ட கருத்துகள் பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே ராசி பலன், தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட அற்புதமான நன்மையை தருகின்ற அந்த பகுதிகளை நீங்களும் அந்த நன்மையை பெற்று உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் ஜாதி ஜனங்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி, கடைசி பகுதி, அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டா. சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டா. அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பதுடன் சக ஊழியர்கள் தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகங்களை தீர்த்து வைப்பீர்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்படக்கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்துக்குள் முடிப்பது, சக ஊழியர்கள் தொடர்பு கொண்டு கேட்கும் சந்தேகங்களை தீர்த்து வைப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பங்குதாரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர்கள் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகள் கூடுதலாய் கவனம் தேவைப்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தடைகளை தகர்க்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைக்கு புதிய முயற்சிகள் ஈடுபடாமல் வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். பிற்பகலுக்கு மேல் உறவினர் வருகையால் வீட்டில் உற்சாகம் ஏற்படும்.
ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தடைகளை தகர்க்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்கும். அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. ஆனாலும் தேவையான பணம் கையில் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் பிற்பகலுக்கு மேல் தொடங்கும். வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து அம்பிகையை தியானித்து வழிபட செயல்கள் அனைத்தும் சாதகமாய் முடியும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உற்சாகமாக காணப்படுவீர்கள். உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உற்சாகமாக காணப்படுகிற உறவினர் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் நன்மை உண்டாகும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். மனதிலே துணிச்சலுடன் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்தபடியே விற்பனை நடப்பதுடன் லாபமும் கூடுதலாய் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரனும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடித்துவிட முடியும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும். காரியங்கள் முடிவதிலே தாமதம் ஏற்பட்டாலும் முடித்து விடுவீர்கள். இளைய சகோதரரும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் மூலம் கிடைக்கும் தகவல் மகிழ்ச்சியை தரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். இன்று துர்க்கையை வழிபட காரியங்கள் வெற்றிகரமாய் முடித்துவிட முடியும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலாக செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் சற்று அலைச்சலும் சோர்வும் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பாராத சுப செய்தி கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. இன்று நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலம் காரிய தடைகள் விலகும். thulam ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். இன்று புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் அலைச்சல் டென்ஷன் தவிர்க்க முடியாது. தொழில் வியாபாரத்தில் போட்ட முதலீட்டை எடுக்க அதிக பாடுபட வேண்டியது இருக்கும். பெண்கள் குடும்ப பிரச்சனை அந்நிய நபரிடம் சொல்ல வேண்டாம். புதிதாக அறிமுகமாகும் நபரிடம் கூடுதல் கவனம் தேவை. பொன் நகை ஆபரணங்களை மட்டும் கவனமாய் பார்த்துக் கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அனைத்து தரப்பினருமே எதிர் நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அலைச்சல் டென்ஷன் தவிர்க்க முடியாது. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் போட்ட முதலீட்டை எடுக்க அதிக பாடுபட வேண்டியது இருக்கும். பெண்கள் குடும்ப பிரச்சனையை அந்நிய நபரிடம் சொல்ல வேண்டாம். புதிதாக அறிமுகமாகும் நபரிடம் கூடுதல் கவனம் தேவை. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொன் நகை ஆபரணங்களை மட்டும் கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியிலே கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். அனைத்து தரப்பிலுமே எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும். மாலையிலே நண்பர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணியில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்கள் பங்குதாரர்கள் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகள் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தேவையான பணம் கையில் இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையிலே நண்பருடைய சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். சக வியாபாரிகள் மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்று பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும்.
ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்களும் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் சில நிகழ்ச்சிக்கு உண்டான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்கள் பிரச்சனைகள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரனும் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். பொறுமை தேவை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாய் முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உங்களுடைய முயற்சிகள் வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பார்த்தபடி பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் செலவுகளையும் அலைச்சல்களையும் கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலை செலவுகளை கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்த மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமைகள் ஏற்படக்கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் குறிப்பாக வண்டிகளை ஓட்டும் பொழுது வாகனங்களை செலுத்தும் போது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்கள் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மட்டுமே கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகபெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.